அத்தை,
ஆ என்ன தேனு?
வேலையெல்லாம் முடிச்சிட்டேன், நான் போய் படுக்கிறேன் அத்தை.
ஒரு நிமிஷம் தேனு.
ஆ சொல்லுங்க அத்தை.
ஹாஸ்பிட்டல் போனியே, என்ன சொன்னாங்க?
அதுவா, அது இன்னும் ரிப்போர்ட் வரல அத்தை.
என்ன ரிப்போர்ட் இன்னும் வரலையா?
ஆமாம் அத்தை.
ச்சே, ரிப்போர்ட் வந்துருந்துச்சுன்னா யாருக்கு குறைங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஆல்ரெடி நீ தான் சொல்லிட்டே எனக்கு குறை இருக்குன்னு. பின்ன என் பையனுக்கு என்ன குறை இருக்க போகுது?
ம் ஆமாம் அத்தை.
ஆமா, இந்த ரிப்போர்ட் எப்போ வருமா?
இது கொஞ்சம் நேரம் ஆகுமா? ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் ஆகுமா அத்தை?
அவ்வளோ நாள் ஆகுமா?
ம் ஆமாம் அத்தை.
சரி, நாலஞ்சு நாள் தானே, வெயிட் பண்ணி பார்த்துருவோம். ரிப்போர்ட் வந்தானே என்ன ஏதுன்னு என்கிட்ட சொல்லு என்ன.
ஆ சரிங்க அத்தை.
ஆமாம், எல்லா வேலையும் முடிச்சிட்டீல? பாத்திரம் விளக்கிட்டியா?
ஆ எல்லா வேலையும் முடிச்சிட்டேன் அத்தை. பாத்திரத்தை விளக்கிட்டேன், துணியெல்லாம் மடிச்சிட்டேன், நைட் வேலை எல்லாத்தையும் பார்த்துட்டேன் அத்தை.
சரிம்மா, அப்போ போய் படுத்துக்கோ.
ஆ சரிங்க அத்தை.
ரிப்போர்ட் இன்னும் வரலையாமே. வந்திருந்தா என் மகனுக்கு ஒன்றும் இல்லடி, உனக்கு தாண்டி இப்படி பிரச்சனைன்னு சொல்லியிருப்பேன். அப்படி இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, என் மகனுக்கு என்னத்த பிரச்சனை வந்துட போகுது. இவளுக்கு உடம்புல தெம்பே இல்லை, அதனால தான் இன்னும் குழந்தை தரிக்க முடியாம இருக்கு. சரியான சீக்கு கோழியா பார்த்து என் பையனுக்கு கட்டி வச்சுட்டேன். என்ன பண்றது, நேரம்.
இன்னைக்கு வரட்டும், அவனுக்கு இருக்கு. எப்படி என்கிட்ட இப்படிலாம் பொய் சொல்லலாம்? என்னமா நடிச்சு ஏமாத்துறாவன். நல்ல வேலைக்கு இந்து வந்து என்கிட்ட சொன்னான். அவ மட்டும் சொல்லலைன்னா என்ன ஆயிருக்கும்? வீட்டுக்கு எப்படா வருவான்னு காத்துக்கிட்டு இருக்கேன். எரும மாடு இன்னும் ஆளை காணாம். வந்துட்டான்.
ஹாய் டி பொண்டாட்டி, இன்னும் தூங்கலையா நீ?
ம் உனக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா?
ஆமா, எங்க போயிட்டு வர?
ஒரு மனுஷன், அதுவும் ஆம்பளை பையன், எங்கே போவான்னு தெரியாதா?
தெரியாம தான் கேட்குறேன், சொல்லு.
இது என்ன கேள்வி? ஒரு கிளைண்ட்டை பார்க்க போனேன், அப்படி தானே காலையில் உன்கிட்ட சொல்லிட்டு போனேன்.
அப்படிதான் என்னை சொல்லி சொல்லி ஏமாத்துற.
ஏண்டி என்ன உன்னை இப்போ ஏமாத்திட்டாங்க? உன்னை ஏமாத்திட்டு தான் வேற பொண்ணை போய் பார்க்க போனேன் பாரு.
யாருக்கு தெரியும், நீ அப்படி ஒன்று வச்சிருந்தாலும் வச்சிருக்கலாம். நானும் எனக்கு என்ன தெரியவா போகுது?
என்ன இன்னைக்கு என் பொண்டாட்டி ரொம்ப கோவமா இருக்காளே?
ஆமாம், உன் மேலே பயங்கர கோவத்தில் இருக்கேன்.
கோவத்துக்கான காரணம் தெரிஞ்சுக்கலாமா?
அதுக்கான காரணமே நீதான்.
நானா? நான் என்ன பண்ணேன் என் செல்லத்தை?
டேய், முதல்ல இந்த செல்லம் வல்லம் தங்கம் கொஞ்சம்லாம் நிறுத்துறியா?
என்னடி ஆச்சு?
நான் கேட்ட கேள்விக்கு பதில், எங்கே போயிட்டு வந்த?
என்னடி நீ கல்யாணத்துக்கு முன்னாடி கூட இவ்வளோ டார்ச்சர் பண்ணல, இப்போ ரொம்ப டார்ச்சர் பண்ணுறியே.
ஓஹோ, இப்போ நாங்கள் பேசுறதெல்லாம் உங்களுக்கு டார்ச்சர் மாதிரி இருக்கா? எல்லாம் அப்படிதான். சும்மாவா சொன்னாங்க பெரியவங்க, ஆசை அறுபது மோகம் முப்பதுன்னு.
அடி பாவி, இதெல்லாம் கடவுளுக்கே அடுக்காதுடி. இப்போ என்ன பிரச்சனை? என்னை எங்கேயாவது பார்த்தேன்னு சொல்லிட்டு யாராவது சொன்னாங்களா?
ஆமாம், இந்து.
யாரு? போச்சுடா, ஹாஸ்பிட்டலில் காலையில் என்னை பார்த்தால அதே நான் மறந்துட்டேன். அதை தான் பார்த்துட்டு வந்து இவள்கிட்ட சொல்லிட்டாலோ, அப்போவே ஆளை காணான்னு தேடுனேனே, உடனே கிளம்பியிருப்பா போல.
இந்துவா? எதுக்கு? என்ன சொன்னா?
நீ ஏன் அப்படி பண்ண?
நான் என்னடி பண்ணேன்?
நீ ஏன் என்கிட்ட இப்படி மறைச்ச?
நான் ஒன்றும் மறைக்கலையே. என்ன சொன்னா அதை சொல்லு ஃபர்ஸ்ட்டு.
நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலடா.
அடி என்ன சொன்னான்னு ஃபர்ஸ்ட்டு சொல்லுடி, அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னு சொல்கிறேன்.
உன்னை எவ்வளோ நம்புனேன், ஆனால் நீ உங்கள் அம்மா மாதிரி ஏமாத்துக்காரன் தானே? ஏன் இந்த மாதிரி பண்ணுற? காலையில் உன்னை எந்த பார்த்துருக்கா, என்ன ஏதுன்னு விசாரிக்கவங்களாட்டியும் நீ ஓடிட்டியா?
போச்சு, கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலில் பார்த்தது தான் சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். ச்சே, போயும் போய் அவ கண்ணிலே போய் மாட்டணும் நானு.
என்ன திரு திருன்னு முழிக்கிற?
இல்லடி ஜீவா, அது வந்து
நீ எனக்கு ஒன்றும் சொல்ல வேணாம். நான் என்ன நினச்சேன் உன்கிட்ட?
இல்லடி, நான் என்ன சொல்ல வரேன்னு கொஞ்சம் கேளுவேன். இதை நான் உன்கிட்ட முன்னாடியே சொல்லணும்னு நினச்சேன் ஜீவா, ஆனால் முடியல.
நீ என்கிட்ட சொல்லனாலும் கொண்டு வந்து நீயே நேரில் கொடுத்துருக்கலாம்ல.
கொண்டு வந்து நேரில் கொடுத்துருக்கணுமா? டே ராஜா, உஷாரா இருந்துக்க. என்ன விஷயங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பேசு. என்னத்தை கொண்டு வந்து கொடுக்கணும்?
அதான்டா நம்ம தாலி பிரித்து கோக்குறோம்ல, அதுக்கான ப்ளவுஸு.
சோபா, இதுதானா? நான் கூட என்னமோ ஏதோன்னு நினச்சி பயந்துட்டேன்.
எதுக்காக நீ இப்படி பண்ண? உன்கிட்ட நான் என்ன சொன்னேன்? காலையிலேருந்து அங்கே தான் சுத்த போகிற, என்னோட ப்ளவுஸை மட்டும் வாங்கி கொடுத்துரு அப்படின்னு தானே சொன்னேன்.
அதான்
அதான்னா இந்துவை வாங்கி கொடுத்துட்டு சொல்லியிருக்க.
இந்து வாங்கியிருக்காளா? ஓ ஆமால, அந்த ப்ளவுஸுக்கான ஸ்லிப்பு அவகிட்ட தானே இருக்கு. இல்லடி, காலையில் போனேன், கடை திறக்கல. என்னமோ ஃபங்க்ஷனா, அதனால லேட்டாக போனாங்கன்னு நினைக்கிறேன்.
சும்மா என்கிட்ட கதை விடாதடா. இந்து தான் அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போனான். அதுவும் நீ அவகிட்ட கார்டை கொடுத்து வாங்கி கொடுக்க சொன்னதா சொன்னான். இல்லை நான் தெரியாம தான் கேட்குறேன், என்னைய விட உனக்கு என்ன முக்கியமான வேலை இருக்கு?
என் செல்லத்துக்கு இதுதான் கோவமா? நான் கூட என்னமோ ஏதோன்னு சொல்லி பயந்துட்டேன். என் தங்கம் இருந்தாலும் கரெக்ட் டைமுக்கு நான் கொண்டு வந்து கொடுத்துட்டேன்ல.
கிழிச்ச.
என்னடி உன் புருஷன் நான், என்கிட்ட இப்படிலாம் பேசலாமா?
நீ பண்ண காரியத்துக்கு இன்னும் வேற வேற மாதிரிலாம் பேசுவேன். அவன் அவன் பொண்டாட்டியை எப்படி தாங்க தாங்கன்னு தாங்குறான், நீ என்ன இருக்கியே.
என் செல்லம் கோவப்பட்டா கூட அழகுதான். இங்க பாருடி ஜீவா.
நான் பிளவுஸுக்கு நாட்டு வைக்க சொன்னேன், அதை கூட அந்த கடைக்காரன் காதுல வாங்காம இருந்திருக்கான். நீயா இருந்தா ஒழுங்கா போய் கேட்டு வாங்கி இருந்திருப்பில்ல. உன்னை யார் அந்த இந்துவை போய் அனுப்ப சொன்னது?
ஏய் சாரிடி,
இங்க நீயே பாரு, இந்த ஆரி ஒர்க்லாம் சூப்பராக தான் இருக்கு. இன்னும் நாட்டெல்லாம் வச்சிருந்தா எவ்வளோ அழகா இருந்திருக்கும்.
நாட்டு விற்காதது ஒரு பிரச்சனையா?
நீ ஒரு பொண்ணா பிறந்திருந்தா என்னோட கஷ்டம் உனக்கு புரிஞ்சிருக்கும். நீ தான் ஆம்பளையாச்சே, என் கஷ்டம் எங்க உனக்கு புரிய போகுது? ம் வந்துட்டான் என்கிட்ட பேசுறதுக்கு. ஒரு பொண்டாட்டிக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு கூட தெரியல இவனுக்கு. இவெல்லாம் என்ன புருஷன்? என்ன இப்போ எதுக்காக என் பக்கத்துல வந்து உட்காந்துருக்க?
ஏன் பொண்டாட்டி நான் உட்காருவேன், உனக்கு என்னடி?
அதெல்லாம் முடியாது, நீ நவுந்து போ. என்ன
உனக்கு என்னடி? ஏன் பொண்டாட்டி நான் பக்கத்தில் உட்காருவேன்.
இதுக்கு மேலே அங்கே இடம் இல்லை, நான் கீழே தான் விழுவணும்.
விழுவு.
ஓஹோ, நான் கீழே விழுவணும், அதை நீ பார்த்து சிரிப்பியோ?
என் பொண்டாட்டி நான் அந்த மாதிரி கீழே விழுவ வைப்பேனா? நீ கீழே விழுவுறதுக்கு முன்னாடி தாங்கி நான் பிடிச்சிருவேன்.
ஐயடா, இந்த பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. இங்கே பாத்தியா, இதில் நாட்டு கூட இல்லை. எப்படி நான் இந்த ப்ளவுஸை போடுறது?
நாட்டு தானே இல்லை, நான் வேணா கட்டி விட்டுமா?
ஏற்கனவே உன் மேலே கொலை வெறியில இருக்கேன். இந்த மாதிரி ஈனு பல்ல இழிச்சுக்கிட்டு பேசுகிற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத.
வேற யார்கிட்ட இந்த மாதிரி பேசணும்னு நீங்களே சொல்லுங்க, அவங்கள்ட்ட போய் பேசுறேன்.
ஒழுங்கு மரியாதையா போடா.
என்னடி
பின்ன என்னடா, நான் எவ்வளோ ஆசை ஆசையாக இருந்தேன் தெரியுமா? புடவையும் அழகாக எனக்கு பிடிச்ச மாதிரி அமைஞ்சிச்சு, ப்ளவுஸும் நல்லா வந்துச்சு. கடைசியில் நாட்டு வைக்காம விட்டுட்டாங்க.
இப்போ என்ன உனக்கு நாட்டு தானே பிரச்சனை?
ஆமாம்.
விடு, திரும்பி அந்த கடைக்கார்ட்ட கொடுத்து நாளைக்கே நான் வாங்கிட்டு வந்துடுறேன், சரியா?
நிஜமாவா?
உனக்காக இது கூட பண்ண மாட்டேனா?
ஆமாம் ஆமாம், நீ பண்ணதை தான் பார்த்துக்கிட்டு தானே இருந்தேன்.
எப்படியோ உன் ப்ளவுஸு கைக்கு வந்துருச்சுல்ல, நாட்டு மிஸ்ஸிங் அவ்வளோதானே. நான் போய் வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன், அதுவும் நாளைக்கே. போதுமாம்மா?
ம்.
அப்பா இப்போதான் சிரிக்கிறா என் பொண்டாட்டி.
<laughs>
சரி, என் மேலே எதுவும் கோவமா?
அதெல்லாம் இல்லையே,
இல்லை கோவமா பேசுனியே அதனால கேட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரி தூங்குவோமா?
ம்.
என் செல்லம்.
ராஜா, இதெல்லாம் எனக்கு கனவு மாதிரி இருக்குடா.
என்ன கனவு மாதிரி இருக்கு?
நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம். மலை உச்சியிலேருந்து கீழே விழும்போது எனக்கு எவ்வளோ பயமாக இருந்துச்சு தெரியுமா? நான் இனிமேட்டு உன்னைய பார்க்கவே மாட்டேன், உன் கூட வாழவே முடியாது அப்படின்ற நிலைமைக்கு நான் போயிட்டேன்.
இப்போ எதுக்கு நீ அதெல்லாம் பேசிகிட்டு இருக்க? நீ தான் பொழைச்சி வந்துட்டில்ல.
இருந்தாலும்டா அந்த சூழ்நிலையில நான் எப்படி இருந்தேன்னு எனக்கே தெரியல. ரொம்ப நரக வேதனை தெரியுமா?
ரொம்ப வலிச்சுதாடி உனக்கு.
ம் ஆமாண்டா.
கண்டிப்பா உனக்கு இந்த மாதிரி பண்ணவங்கள நான் சும்மா விடவே மாட்டேன்.
நிஜமா?
நிஜமா எனக்கு நீ மட்டும் தாண்டி உசுரு.
அழகே நீ எங்கிருக்கிறாய், வலித்தால் அன்பே அங்கிருக்கிறாய், உயிரே நீ என்ன செய்கிறாய், உயிரின் உள்ளே வந்து செல்கிறாய். உன்னை தாண்டி செல்ல கொஞ்ச காலம், கொஞ்ச தூரம், கொஞ்ச நேரம் கூட என்னால் ஆகுமோ?
அம்மாடி நல்லா இருக்கியாத்தா?
ஆ நல்லா இருக்கேன்ப்பா.
அப்பா மேல எதுவும் கோவம் இல்லையே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா.
சரிம்மா, ஆஃபீஸுக்கெல்லாம் போறியா இல்லையா?
ஆ போயிட்டு தான்ப்பா இருக்கேன்.
அப்புறம் மாப்பிள்ளை தம்பி எப்படி இருக்காரு?
ஆ நல்லா இருக்காருப்பா.
அப்பா இப்படி சொல்றேன்னு தப்பா நினைக்காதம்மா.
இல்லைப்பா சொல்லுங்க.
மாப்பிள்ளைய நல்லா பார்த்துக்கோ. நல்ல மாப்பிள்ளையை தாம்மா நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ புரியலனாலும் பிற்காலத்தில் உனக்கு புரியுமா?
சரிப்பா.
ஆமாடி, சாப்பிட்டியா?
இன்னும் இல்லைப்பா, குளிக்கலான்னு கொண்ட போட்டுட்டு நிற்கிறேன். குளிக்க போனேன், உங்கள் ஃபோன் வரவும் ஃபோன் எடுத்து பேசிக்கிட்டு இருக்கேன்ப்பா.
சரிம்மா. அங்கே கஸ்தூரி வீட்டில் பாம்பெல்லாம் வருமா?
என்னப்பா இப்படி சொல்றிய?
உங்கள் வீட்டு சைடு பின்னாடிலாம் எல்லாமே மரம் செடி கொடியாக தானே கிடக்கும், புல்லு மண்ணி கிடக்கும்ல.
ஆமாப்பா.
அன்னைக்கு ஒரு நாள் போகும்போதே பாம்பெல்லாம் அடிச்சாகலாம். நீ எதுக்கும் பார்த்து இருந்துக்கமா.
ஆ சரிப்பா.
வந்து சாப்பிட்டு வேலைக்கு போகணுமாமா?
ஆ ஆமாப்பா.
சரிம்மா.
யாருங்க? கீதாவா?
ஆமா ஆமா ராஜு.
இங்க கொடுங்க, ரெண்டு வார்த்தை பேசிக்கிறேன்.
கீதா, இதோ அம்மா பேசுறாங்களா, பேசு. இந்தா ராஜு.
ச்சே, நெட்வொர்க் ப்ராப்ளமா இருக்கு. ஹலோ ஹலோ
ஹலோ கீதா, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாத்தா? என்ன ஒன்றும் பேச மாட்டேங்கிற? ஏங்க கீதா ஒன்றுமே பேச மாட்டேங்கிறாளே.
இங்க கூட பாப்போம்.
இந்தாங்க.
லைன்ல தாமா இருக்கா, ஏன் பேசலன்னு தெரியலையே.
என்ன லைன்ல இருந்துக்கிட்டே என்கிட்ட பேச மாட்டேங்கிறாளா?
கட் பண்ணிட்டாமா.
எனக்கு தெரியுங்க.
என்ன ராஜு?
அவ என் மேல கோவமா இருக்கா. அவ என்கிட்ட இனிமே பேசவே மாட்டா.
என்ன ராஜினி, நீ இப்படிலாம் நினைக்காத.
இல்லைங்க, நானும் ரெண்டு மூணு வாட்டி பார்த்துட்டேன். நான் என்ன தப்பு பண்ணேன் சொல்லுங்க? பண்ண தப்பெல்லாம் நீங்க. ஆனா உங்க கூட பேசுறா, என் கூட பேசவே மாட்டேங்கிறாளே. நீங்களே பாத்தீங்கல்ல எத்தனை வாட்டி ஹலோ ஹலோன்னு கத்திக்கிட்டே இருந்தேன்னு. லைன்ல இருந்துகிட்டு என் கூட பேசவே மாட்டேங்கிறா. ஒத்த பொண்ணதான் பெத்தேன், அவளும் எனக்கு இல்லாத மாதிரி ஆயிட்டால.
என்ன ரஜினி இப்படிலாம் பேசுற?
பின்ன என்னங்க, நம்ம தான் கொண்டு போய் விட்டோம். நீங்க பண்ண தப்புக்காக அவ ஏன் என்னைய தண்டிக்கணும்? என்கிட்ட மட்டும் பேசாம இருக்கானா அவ என் மேல கோவமா இருக்கான்னு தானே அர்த்தம்.
கோவமா இருந்தாலும் உன் மேல வெறுப்பு வராது ராஜு.
நீங்களே பாத்தியல எத்தனை வாட்டி நான் கேட்டேன் ஹலோ ஹலோன்னு, நல்லா இருக்கியலாமா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டா என்ன பண்ணுவான்? ஏங்க உங்க பொண்ணு மனசு என்ன அம்புட்டு கல் ஆயிடுச்சா? இல்ல என்னைய பார்த்தா மட்டும் எல்லாருக்கும் இலக்காலமா தோணுதா?
அப்படிலாம் நினைக்காத ராஜு. என்ன பிரச்சனைன்னு தெரியலல்ல, நீயா ஏதாவது நினைச்சுக்கிட்டு புலம்பிக்கிட்டு இருக்காத.
இல்லைங்க, நானும் வந்த நாள்ல இருந்து பாக்குறேன். அவ என்கிட்ட போன் அடிச்சும் பேசல. நானும் என் போன்ல இருந்து ரெண்டு வாட்டி அடிச்சே எடுக்கவே இல்லை. சரி உங்க போனுக்கு அடிப்பா அதுலயாவது பேசுவான்னு பார்த்தா அதுலயே இந்த மாதிரி பண்ணா நான் என்ன தாங்க பண்ணட்டும்?
கொஞ்சம் பொறுமையா இரு ராஜு. காலம் கை கூடும்போது அவளே வந்து உன்கிட்ட பேச போறா.
என்னமோ நீங்க சொல்றிய.
எதுக்கும் வருத்தப்படாத என்ன.
ஒத்த பிள்ளைய பெற்று வச்சுட்டு வருத்தப்படாம இருந்தா என்ன பண்றது சொல்லுங்க?
சரி, அப்ப பேசாம நேர்ல போய் பார்க்க போயிருவோமா?
வேண்டாம், போன்ல பேசாதவன் நேர்ல பார்த்தா மட்டும் என்கிட்ட பேசவ போறா.
கொஞ்சம் பொறுமையா இரு ராஜு. அழுகிறத ஃபர்ஸ்ட் நிப்பாட்டு, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
என்னமோ சொல்றிய, நான் இப்படியே தான் மனசை தேத்திக்கிட்டு இருக்கேன். சரி நீங்க சாப்பிட வாங்க. இன்னைக்கு ஆபீஸுக்கு போகணும்னு சொன்னீங்க, அதனால காலையில நான் சமைச்சிட்டேன்.
சரி ராஜு, அழுகுறத நிறுத்து, அப்புறம் உனக்கு உடம்பு சரியில்லாம போயிடும்.
எனக்கு போனா போகட்டும், நான் பாட்டுக்கு செவனேன்னு கிடப்பேன். என்னைய யாரும் வந்து எதுவும் பார்க்க வேணாம். எனக்கு உடம்பு முடியலன்னு உங்க பொண்ணுகிட்ட எல்லாம் சொல்லி வைக்காதீங்க. அதை கேட்டு அவ வரமாட்டா. அப்புறம் அதையும் நான் கேட்டேன்னு வைக்க என் மனசு தாங்காது.
என்ன ராஜு நீ இப்படியெல்லாம் பேசுற?
பின்ன எப்படி பேச சொல்றிய? அவ பண்றதெல்லாம் நீங்களும் பாத்துக்கிட்டு தானே இருக்கிய. சரி நீங்களாவது ஒரு வார்த்தை ஏமா அம்மாட்ட பேச மாட்டியா அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு வார்த்தையாவது கேட்டியலா? உங்களுக்கு என்ன, உங்க பொண்ணு உங்ககிட்ட பேசுனா போதும், அதோட நிப்பாட்டிக்கிறிய. ஆனா நான் உங்களுக்காக தானே என் பொண்ணு காலுக்கிட்ட கூட உளுந்து நான் கெஞ்சி கேட்டுக்கிட்டேன். ஆனா நீங்க எனக்காக எதுவுமே பண்ண மாட்டேங்கிறீங்க.
ராஜு, கண்டிப்பா அடுத்த தடவை போன் பேசும்போது கண்டிப்பா கேட்கறேன், சரியா?
என்னமோ அதுவும் நான் சொல்லி தான் நீங்க கேட்கறிய, உங்களுக்கா தோணவே இல்லை பாத்தியலா?
சரி ராஜு, இனிமே நான் கண்டிப்பா கேட்கறேன்.
ம்.
ஐயோ ச்சே, அம்மா பேசுனாங்க. இந்நேரம் அவங்க தப்பாக தான் நினச்சிருப்பாங்க. எனக்குன்னு வருதே ச்சே. திரும்பி கால் பண்ணி பேசுவோமா? வேண்டாம் வேண்டாம், அப்புறம் அம்மா அழுதுகிட்டே பேசுவாங்க, அதையும் என்னால் தாங்கிக்க முடியாது. அச்சச்சோ, இந்த பிரச்சனை நான் இதை மறந்துட்டேனே. அப்பா பேச்சு வாக்கில் சொன்னாரு பாம்பு நிறைய தெரியும்னு. அச்சச்சோ, இப்போ நான் குளிக்க வேற போகணுமே. பாம்பு கீம்பு வந்துருச்சுன்னா எப்படி சமாளிக்கிறது? இப்போ நான் என்ன பண்றது? ஐயோ கடவுளே, எனக்கு என்ன பண்றதுன்னே ஒன்றும் புரியலையே. ஆ ஐடியா, முரளி ஆத்தானை கூப்பிடுவோம். ஆத்தா ஆத்தா.
என்ன என்னன்னு சொல்லி கூப்பிட்ட? கீதா, ஒன்னதான்.
அச்சோ, நான் எதுவும் பார்க்கலப்பா.
என்ன இவ கூப்பிட்டுவிட்டு பகல்லே தூங்குறாளா? ஏய் கீதா, என்ன அதான் அத்தான்னு கூப்பிட்ட, வந்து பார்த்தா கண்ணை மூடிட்டு நிக்கிற. ஏய் என்னாச்சுடி உனக்கு?
நீங்க முதல்ல ட்ரெஸ்ஸை போடுங்க.
என்னது ட்ரெஸ் போடணுமா?
ஆமாய்யா, போயா.
அப்படி என்ன ட்ரெஸ் போட்டிருக்கேன்? அது அது வந்து கீதா.
ஃபர்ஸ்ட் போய் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வாயா.
ஆ அது போறேன். எங்க இருக்கு ட்ரெஸ்ஸு? எங்க இருக்குன்னே தெரியலையே.
அப்பா, இதுக்கு அந்த பாம்பே பரவாயில்ல போலயே.